காரில் வந்துட்டு இருக்கிறாங்க. காரில் வரவங்க கொஞ்சம் மது அருந்தி இருக்கிறாங்க, சரிங்களா? காரில் வரவங்க மது அருந்தி இருக்கிறாங்க. பஸ்ஸும் நேராக தான் வந்துட்டு இருக்கு. ப்ளஸ் அவங்க முக்கியமான விஷயம் என்ன, கார் ஓட்டும் போது சீட் பெல்ட், சீட் பெல்ட்டும் போடலை. சீட் பெல்ட் போடலைன்னா என்ன ஆகும்? முன்னாடி விழுகலாம், முதுகுத்தண்டு எலும்பு உடைவு ஏற்பட்டு வாழ்நாள் முழுதும் நடக்க முடியாமல் போகலாம், தலைக்காயம் ஏற்படலாம், நெஞ்சில காயம் ஏற்படலாம். சீட் பெல்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எந்த விபத்து இருந்தாலும் ஏர் பேக்கு, சீட் பெல்ட், இப்போ எல்லாம் வரக்கூடிய எல்லா வண்டியிலையும் ஏர் பேக்கு, சீட் பெல்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். சீட் பெல்ட் போடலன்னா சில வண்டி இயங்காது. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, சீட் பெல்ட் எடுத்து பின்னாடி வழியாக போட்டுட்டு சொருகி விட்டுட்டு முன்னாடி அவங்க உட்காந்து ஓட்டுவாங்க. அது தப்பு. சீட் பெல்ட்டு கண்டிப்பாக போடணும். ஸோ இவங்க கார் வந்து அவங்க கொஞ்சம் மது அருந்தி இருக்கிறாங்க, பஸ்ஸு வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாருமே ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இப்போ இதில் நீங்கள் யாரை முதல்ல போய் காப்பாற்றுவீங்க? யாரை முதல்ல போய் அதான் இதில் வந்து நமக்கு வந்து முதலுதவி அப்படிங்கிறது யாருக்கு முதல்ல கொடுக்கணும்னு பார்க்கணும். பஸ்ஸில் இப்போ ஒரு அடிபட்டு கிடக்குறாங்கன்னா நமக்கு வந்து 2-3 விஷயங்கள் இருக்கும். சில பேர் இறந்திருக்கலாம், சில பேர் உயிருக்காக போராடலாம், சில பேருக்கு எலும்பு முறிவுகள் ஏற்பட்டிருக்கும், சில பேருக்கு ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கும், புரியுதுங்களா? சில பேருக்கு சார் காயமா இருக்கும், வெளியில நிறைய காயம் இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளால பெரிய காயம் இருக்காது. ஸோ முதல்ல என்ன பண்றோம், எல்லாரையும் போய் செக் பண்றோம். தம்பி எழுப்புறேன், தம்பி நாடி துடிப்பு பார்க்குறேன், மூச்சு பார்க்குறேன், எதுவும் இல்லை, அவரே இறந்துட்டார். இந்த மாதிரி ஏரியால நமக்கு இறந்துட்டாங்க அப்படிங்கன்னா அவங்களுக்கு நம்ம கட்ட வேண்டிய கயிறு வந்து அதுக்கு தான் நம்ம கயிறுகள் ஒரு குறிப்பிட்ட நிறங்கள் கீழே இருக்கு பார்த்தீங்களா, பிளாக்கு, நம்ம டிராஃபிக் சிக்னல் மாதிரியே தான் இருக்கும். கீழே இருக்கிறது பிளாக்கு, அது சிக்னல் இருக்காது. நம்ம அடிஷனலா இறந்தவங்களுக்கு கருப்பு கலர், மேலே சிகப்பு கலர்ல இருக்கிறது வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கிறவங்களுக்கு சிகப்பு கலர், மஞ்சள் கலர் வந்து கொஞ்சம் அன்ஸ்டேபிள், அதாவது உயிருக்கு போராட்டம் இல்லை, பட் ஆனால் இவங்களை காப்பாற்றலைன்னா இவங்களுக்கும் உயிர் போயிடும் சில மணி நேரங்களில். பச்சை கலர் வந்து பரவாயில்ல, இவர் என்ன பண்ணாலும் அவர் எழுந்துச்சு நடந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்தா போய்க்குவார், உயிருக்கு ஆபத்தெல்லாம் இல்லை அப்படிங்கிறது. ஸோ இப்போ வந்து இவர் வந்து இறந்துட்டார். ஸோ இந்த இவ்வளவு பெரிய இடத்துல இறந்தவங்களுக்கு நம்ம வந்து போயிட்டு சிபிஆர் கொடுக்கறதுக்கு ஆட்கள் இருந்தால் கொடுக்கலாம், ஆட்கள் இல்லை அப்படி என்றால் நம்ம என்ன பண்றோம்னா அவங்களுக்கு கருப்பு கலர்ல ஒரு டேக்கை கட்டிடுவோம். ஏன்னா நம்ம மட்டும் இல்லை, மற்ற அடுத்தவங்க வந்தாலும் அவங்களுக்கு தெரியணும். ஸோ இவங்க வந்து கருப்பு கலர் ரிப்பன் கட்டியிருக்காங்க, இவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது அவங்களை ஓரமாக விட்டுடும். ஸோ கருப்பு கலர்ல ஒரு டேக் கட்டி அவர் இறந்துட்டாரு அவர். அடுத்தது இவரை போய் பார்க்குறோம். எனக்கு அந்த இடம் இவர் வந்து டிரைவரு. ஸோ இவர் டிரைவருக்கு வந்து முதுகில் அடிபட்டிருக்கு, ஆனால் நினப்பு இருக்குது, நினப்பு இருக்கு, முதுகில் அடிபட்டிருக்கு. ஸோ இவருக்கு வந்து என்ன பண்ணலாம், நம்ம வந்து உயிருக்கு ஆபத்து இல்லை, ஆனால் வைத்தியம் சீக்கிரமாக பண்ணணும். அப்போ என்ன பண்ணுறோம், மஞ்சள் கலருக்கு எடுத்து கட்டுறோம். சரிங்களா? அப்புறம் எப்படி இங்கே வரோம், இப்போ நினப்பு இருக்கு, ஆனால் தலையில பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. தலைக்காயம் எப்பவுமே நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ என்ன பண்றோம், சிகப்பு கலர் எடுத்து கட்டுறோம். சிகப்பு கலருங்கிறது உடனே நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணணும். மஞ்சள் கலருங்கிறது கொஞ்சம் பொறுமையாக ரெஸ்பான்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் பஸ்ல பின்னாடி இருந்து வந்தவங்களை லெவலில் போய் பார்க்குறோம். உனக்கு எங்க அடிபட்டிருக்கு? கையில வந்து இங்க ஒரு எலும்பு முறிவாயிருக்குது. ஸோ அவங்களுக்கு ஒரு மஞ்சள் கலர் ரிப்பன் கட்டி விட்டுறோம். அப்புறம் உனக்கு கையில ரத்தப்போக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. கையில கம்பி சைடில் இருக்க ஜன்னல் கம்பி குத்தி ரத்தப்போக்கு ஏற்படுது. ஸோ மஞ்சள் கலர் கட்டிடுறோம். சரிங்களா? ஏன்னா ரத்தப்போக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு, லேசாக தான் போயிட்டு இருக்குது. அதனால நமக்கு வந்து எல்லோ கலர். முதல்ல நான் இதை உங்களுக்கு சொல்லிடுறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும் யார் யாருக்கு என்னென்ன பண்ணும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னென்ன வைத்தியம் நம்ம பண்றோம் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்றேன். அவங்களுக்கு மஞ்சள் கலர் டேகு கட்டிடுறோம். இந்த தம்பி எங்க படிப்பட்டு காலில் அவன் நினப்பா இருக்கான், ஆனால் நடக்க முடியல, காலில் எலும்பு முறிவாயிருக்குது. இவருக்கும் மஞ்சள் கலர் டேகு கட்டிடுறோம். இந்த பொண்ணுக்கு அம்மா என்னமாச்சு, லேசா சாறு காயம், நல்லா தான் இருக்கிறாங்க, ஏன் உட்கார்ந்துக்கிறாங்க, லேசா சாறு காயம் தான் இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து பச்சை கலர் டேக். இப்போ தலைக்காயம்ங்கிறது சீரியஸான விஷயம். அடுத்தது இறந்து போனவருக்கு நம்ம இப்போ வந்து இவங்களையும் இவங்களையும் நம்ம வந்து ஒப்பிடும்போது இவங்களுக்கு நம்ம இப்போ முக்கியத்துவம், ஆட்கள் இருந்தால் கொடுக்கலாம், ஆள் இல்லைன்னா இவர் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க, இவங்களுக்கு தான் முதல்ல நம்ம கொடுக்கணும். புரியுதுங்க? இந்த கான்செப்ட் தான் நமக்கு தேவை. இறந்தவர்களை நம்ம போயிட்டு இங்க தட்டி எழுப்பி இது பண்றதுக்கு உள்ளால இவங்க இறந்துருவாங்க, அப்ப ரெண்டு இழப்பு ஆயிரும் நமக்கு. அதனால முதல்ல உயிருக்கு போராடிட்டு இருக்கவங்களுக்கு கொடுக்குறோம். அடுத்த ஆள் வந்தோன்னா அவங்களுக்கு ஆள் வசதிகள் இருந்தால் அவங்களுக்கு கொடுப்பாங்க, இல்லைன்னா இவங்களுக்கு மட்டும். இறந்துட்டாங்கன்னு உறுதியாயிருச்சுன்னா அவங்கள ஒன்றும் பண்ண வேண்டாம். ஸோ இவங்களுக்கு முதலுதவி என்ன பண்றோம், முதல்ல என்ன பண்றோம், தலைக்காயம் ஏற்பட்டோன்னா நினப்பு வந்து சரியா இல்லை, கொஞ்சம் ஒரு அரை மயக்கத்தில் இருக்கிறாங்க, கத்திக்கிட்டு இருக்கிறாங்க, தலையில ரத்த கசிவு ஏற்படுது. நமக்கு ரத்த கசிவு ஏற்படும் போது நமக்கு என்ன பண்றோம், ஒரு சாதாரண கையில இருக்கக்கூடிய துணி, ஒரு ரத்த கசிவு ஏற்படும் போது எந்த பக்கத்துல ரத்த கசிவு ஏற்படுறோம், ஒரு சாதாரண கையில இருக்கிற துணியை வச்சு அழுத்தம் கொடுக்குறோம். அழுத்தம் கொடுத்துட்டு தலையில வந்து கட்டுறோம். இப்படி நல்லா டைட்டா கட்டிடுறோம். கட்டிட்டு இவங்களை வந்து நம்ம என்ன பண்றோம், ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்றோம். ஏன்னா உயிர் இருக்குது, இவங்களுக்கு போய் நம்ம சிபிஆர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல இவங்களை வந்து ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு போய் தலையில என்ன அடிபட்டிருக்குது, அதுக்கு என்ன வைத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். ஸோ இவங்களை நம்ம ஷிஃப்ட் பண்ணணும். இது ஷிஃப்ட் பண்றது எப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு திரும்ப நான் காமிக்கிறேன். இப்போ தலைக்காயம் முதல்ல இவங்களை ஐடென்டிஃபை பண்ணி தலைக்காயம் ஏற்பட்டவங்களை முதல்ல நம்ம கண்டறிஞ்சு அவங்கள என்ன பண்றோம், உடனடியாக பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் அதுக்கான வைத்தியம் நம்ம பண்றோம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம கிட்ட 4-5 பேர் எக்ஸ்ட்ராவே இருக்கிறீங்க. ஒருத்தர் இவருக்கு தலைக்காயம் பார்த்து இவரை வந்து ஆஸ்பத்திரிக்கு ஷிஃப்ட் பண்றாங்க. ஒருத்தவங்க என்ன பண்றாங்க, நமக்கு முதல்ல பண்ண மாதிரி மசாஜ் கொடுத்து மூச்சு பகுதி ஒருத்தர் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறார். அவரு நம்ம சொல்ல வேண்டாம், நினப்பு இல்லை உயிர் இல்லை, அவர் அவர் சைடில் அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறார். இன்னொருத்தவங்க அங்கே அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? ஆள் இருந்தாங்கன்னா பண்ணுவாங்க, ஆள் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, முதல்ல இவங்களை ஷிஃப்ட் பண்றோம். இப்போ இந்த பொண்ணுக்கு வந்து எல்லா எலும்பு முறிவுமே ஒரே டைம்ல தான் நமக்கு வந்து பார்க்கலாம். அதாவது எலும்பு முறிவு எல்லாமே என்ன வைத்தியம், முதலுதவி வைத்தியம் என்ன பண்ணலாம், அவங்களுக்கு வந்து எலும்பு முறிவுனால உயிருக்கு ஆபத்து இருக்காது. பட் ஆனால் எலும்பு முறிவு ஏற்பட்டு பக்கத்தில் இருக்கிற எலும்பு இருக்கு இல்லைங்களா, உடம்புல எலும்பு இருக்கும், பக்கத்தில் வந்து ரத்த நாளம் இருக்கும், நரம்புகள் இருக்கும். அந்த எலும்பு உடையும் போது ஷார்ப்பாக தான் இருக்கும். அது என்ன பண்ணும், ரத்த குழாய்களை டேமேஜ் பண்ணலாம், நரம்புகள் பாதிப்படையலாம். அப்படி இருக்க எலும்பு முறிவு ஏற்பட்டு ரத்தக்கட்டு வரலாம். உள்ளுக்குள்ள நரம்பு டேமேஜ் ஆச்சுன்னா கை வீக்னஸ், பேரலைஸ் அட்டாக் மாதிரி கையெல்லாம் தொங்கி, சில பேருக்கு அடிபட்டோன்னா கை தொங்கி இருக்கும், காலு இப்படி தொங்கி இருக்கும். இதெல்லாம் எப்படி அவாய்ட் பண்ணலாம், அவங்களுக்கு எப்படி ஒரு நம்மக்கிட்ட இருக்கிற உபகரணங்களை வச்சு கட்டு போட்டு கூட்டிட்டு போகலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போறோம். இப்போ இந்த பொண்ணுக்கு இந்த இடத்துல அடிபட்டு இருக்குது. நம்ம என்ன பண்றோம், இது எலும்பு முறிவு இருக்குது, இந்த கையை வந்து அசைக்காம இப்படி பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிட்டு மடக்கி வைக்கிறோம். ஒரு கையில் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு துண்டு எடுத்து தொட்டில் கட்டுற மாதிரி இப்படி வச்சு கட்டிக்கிறோம். சிம்பிளான விஷயம். இப்படி கட்டிட்டோம்னா கை வந்து கீழே தொங்காது, இப்படியே இருக்கும். அப்புறம் இவங்கள நடக்கிறவங்கள நடத்தி ஆஸ்பத்திரி ஆம்புலன்ஸ்ல ஏற்றலாம், இல்லைன்னா படுக்கிறவங்கள படுக்க வச்சு அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணலாம். இது வந்து இந்த மாதிரி பகுதிகளில் எலும்பு முறிவு ஏற்பட்டால் என்ன பண்ணுங்கிறதுக்கு உங்களுக்கு சின்ன ஒரு இதுக்கு வேற எதுவும் வேண்டாம், நம்ம வண்டியிலே இருக்கும் ஒரு துணி இருக்கலாம், ஒரு டவல். கண்டிப்பாக எல்லாருமே ஆட்டோ டிரைவர்ஸ் ஒரு டவல் வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு டவல் எடுத்து இப்படி கட்டினாலே போதும். இப்போ இந்த தம்பிக்கு வந்து முதுகெலும்புல அடிபட்டிருக்கு. ஸோ முதுகெலும்புல அடிபட்டவங்களுக்கு வந்து இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது முதுகெலும்புல அவன் அடிபட்ட இடத்துல அவனை எப்படி நம்ம ஷிஃப்ட் பண்ணி எடுத்துட்டு போறோம் அப்படிங்கிற வச்சுதான் நமக்கு வந்து இவனுக்கு பிற்காலத்துக்கு இவருக்கு வந்து எந்த பாதிப்பு வராம இருக்கும். இப்போ முதுகெலும்புல அடிபட்டவங்களை போட்டு அப்படி இப்படி நம்ம ரெண்டு கையை ரெண்டு பேர் ரெண்டு கையை ரெண்டு பேர் ரெண்டு காலை பிடிச்சி தூக்குனீங்கன்னா முதுகெலும்பு உடஞ்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முதுகு தண்டுக்குள்ளால தான் அந்த நரம்புகள் வருது. அது டேமேஜ் ஆச்சுன்னா வாழ்க்கை ஃபுல்லாக நடக்க முடியாமல் போகலாம். புரியுதுங்களா? ஸோ அதுக்காக இவரை வந்து பிரத்யேகமாக நம்ம ஷிஃப்ட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். அது உங்களுக்கு கடைசியாக நான் காமிக்கிறேன். ஏன்னா இந்த விஷயங்கள் முடிச்சுட்டு இது பார்த்தீங்கன்னா தான் இன்னும் தெளிவாக இருக்கும். இந்த பொண்ணுக்கு வந்து இங்கே இந்த இடத்துல ரத்த கசிவு ஆகிட்டு இருக்குது, அதாவது ரத்தம் பீச்சிட்டு அடிச்சிட்டு இருக்குது. ஸோ என்ன பண்ணுங்க, கையில் இருக்கக்கூடிய ஒரு துணியோ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு டவலோ ஏதோ ஒன்று எடுத்து இப்படி கட்டுறீங்க, இப்படி வச்சு அழுத்தம் கொடுக்குறீங்க. அழுத்தம் கொடுத்தோன்னே நம்ம நிற்கும். கொஞ்சம் ஒரு நம்ம அழுத்தம் கொடுத்து இப்படி ஒரு கட்டு நம்ம போட்டுடுறோம். ஒரு கட்டு போட்டுறீங்க. கட்டு போட்டு இதை டைட்டாக பண்ணிட்டீங்க. ஆனாலும் நமக்கு உடம்புலேருந்து இருதயத்துலேருந்து ரத்த குழாய்கள் எல்லாமே மேலேருந்து கீழே தான் வந்துட்டு இருக்கும். ஸோ ரத்த குழாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். பக்கத்தில் நீங்கள் அடிப்பட்ட இடத்துல யாராவது ஒருத்தங்க ஆஃபீஸ் போகிறவங்க யாராவது இருப்பாங்க, கழுத்தில் இந்த மாதிரி டேக் எல்லாம் போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ இல்லை ஒரு கயிறு இருக்கும், ஏதோ ஒன்று எடுத்து இந்த அடிப்பட்டதுக்கு ஒரு 10 சென்டிமீட்டருக்கு மேலே இப்படி வச்சு டைட்டாக கட்டுறோம். கட்டும்போது என்ன ஆகும்னா இது கீழே ரத்த குழாய்கள் வந்து கொஞ்சம் ரத்த ஓட்டம் கம்மியாகும், ப்ளஸ் இங்கே ப்ளீடிங்கும் கம்மியாகும். இதனால ஒரு 200-300 மில்லி உங்களுக்கு வந்து பிளட் லாஸ் வந்து தவிர்க்கப்படும். ஸோ இதுக்கு பேர் இந்த ரத்த கட்டை கட்டுப்படுத்தக்கூடியது பேர் வந்து டர்னிகெட்டுன்னு நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம். நமக்கு ஒரு கயிறு இல்லை இந்த மாதிரி ஒரு டேகு இல்லை காலில் அடிபட்டுச்சுன்னா பெல்ட் கட்டியிருப்போம் எல்லாருமே, பெல்ட் வச்சு கட்டலாம். அடிப்பட்டதுக்கு மேலே, அடிப்பட்டது கீழே கட்டக்கூடாதுங்க, அடிப்பட்டதுக்கு மேலே. அதாவது இருதயத்திலேருந்து ரத்த குழாய்கள் நம்ம கீழ் நோக்கி தான் எல்லாமே வந்துட்டு இருக்கு. ஸோ இங்கே அடிபட்டுச்சுன்னா இங்கே கட்டுறோம், இங்கே ரத்த கசிவு ஆகுதுன்னா இங்கே ரத்த கசிவுக்கு இது கட்டுறோம், இங்கே ரத்த கசிவு ஆகுதுன்னா இங்கே கட்டுறோம், இங்கே ரத்த கசிவுனா இங்கே, இங்கே ரத்த கசிவுனா இங்கே. புரியுதுங்களா? இல்லை வேற எங்கேயாவது இங்கே நெஞ்சில எல்லாம் ரத்த கசிவு ஆச்சுன்னா நீங்கள் வந்து அழுத்தம் மட்டும் கொடுத்துட்டு டைட்டாக இது பண்ணா போதும். கை கால்களில் ரத்த பீச்சுக்கிட்டு அடிக்கும்போது இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து கட்டு போட்டுரும். இது பெல்ட் யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி ஐடி கார்டு டேக் யூஸ் பண்ணலாம். இல்லை வந்து நமக்கு வந்து ஒரு கயிறு பக்கத்தில் கயிறு கிடைக்கும், வாழைத்தார் கிடைக்கும், அது கூட நம்ம டைட்டாக வச்சு கட்டலாம். கையில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு கட்டுங்க. ஒன்றுமே இல்லையா இன்னொரு டவல் வச்சு கட்டுங்க. டைட்டாக கட்டணும். இல்லை சில பேர் அருணாக்கொடி போட்டிருப்பாங்க, ஆபத்துக்கு தப்பே இல்லை, எது வேணாலும் எடுத்து வச்சு கட்டிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த பையனுக்கு வந்து தொடை எலும்பு வந்து முறிவு ஏற்பட்டிருக்கு. தொடையில இந்த எலும்பு, தொடை எலும்பு இருக்கு இல்லைங்களா, இது வந்து முக்கியமான பெரிய எலும்பு, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பெரிய எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. ஸோ இவனை வந்து நம்ம இங்க வந்து இப்படி தூக்கும்போது என்ன ஆகும் ஐயா தெரியுதுங்களா? இந்த மாதிரி தூக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு அந்த எலும்பு உடஞ்சிருக்க ஷார்ப்பாக இருக்கு இல்லைங்களா, அது போய் பக்கத்தில் இருக்க ரத்த குழாய் இல்லை வந்து நரம்பை டேமேஜ் பண்ணி இன்னும் உள்ளுக்குள்ளால, வெளியில ரத்த கசிவு தெரியாது, உள்ளுக்குள்ளால ரத்த கசிவு ரொம்ப அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அவங்களுக்கு நம்ம எப்படி நம்ம வந்து இந்த காலை வந்து அசைவு இல்லாம நம்ம கூட்டிட்டு போறோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போறோம். இந்த மாதிரி குச்சி, கையில கிடைக்கிற குச்சி இல்லைன்னா சைடில் இருக்கிற அட்டைப்பட்டி இருக்குங்களா, அட்டைப்பட்டி நல்லா டைட்டாக சுருட்டினீங்கனாலே நல்லா ஸ்ட்ரென்த்தாக வந்துடும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா ரெண்டு பக்கம் இப்படி காலை நேராக வச்சு குச்சி வச்சு இப்படி கட்டிடும். மேலே ஒரு கட்டு, கீழே ஒரு கட்டு.
இப்படி பண்ணும்போது காலு அசைவு இல்லாமல் இருக்குது. அசைவு இல்லாமல் இருக்கிறப்ப என்னாகும், பக்கத்தில் இருக்கக்கூடிய நரம்புகள், இந்த இரத்த குழாய் இதெல்லாம் டேமேஜ் இல்லாமல் இருக்கும். இப்போ இப்படியே நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். அது ஷிஃப்ட் பண்ணுறது எப்படிங்கிறது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது வந்து பெரிய இந்த மாதிரி ஒரு எலும்பு முறிவு ஏற்படுது. எலும்பு முறிவு ஏற்பட்டால் நமக்கே தெரியும், உடஞ்சி அப்படியே சைடாக திரும்பி இருக்கும், தொட்டாலே நமக்கு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏற்பட்டவங்களும் இந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி கையில் ஏற்பட்டதுன்னா ரெண்டு கையை இப்படி சேர்த்து வச்சு இந்த விரல் உடஞ்சிருக்குன்னா இந்த இருக்குது இல்லைங்களா, நல்ல விரல் இருக்குல்ல, இதை சேர்த்து வச்சு இப்படி கட்டிக்கலாம். சும்மா ஒரு கட்டு மாதிரி போட்டுட்டிங்கன்னா அப்படியே அசைவு இல்லாமல் இருக்கும். பட் இதில் பெரிய பிரச்சனை இருக்காது. இங்கே நமக்கு முக்கியமானது தொடை எலும்பு, கால் எலும்பு, கை எலும்பு. இங்கே இதுக்கெல்லாம் இந்த மாதிரி குச்சி வச்சு துண்டு வச்சு கட்டலாம், இல்லை கயிறு வச்சு கட்டலாம். எது கிடைக்குதோ அதை வச்சு கட்டிக்கலாம். சரிங்களா?